Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி, வாழைப்பழ தேங்காய் பர்ஃபி. உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு 3 பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் எடுக்கிறதா இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு போல் பொடி வெல்லமும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட பொடி வெல்லம் இல்லைன்னா நம்ம பேக்கெட்டில் வர பாகு வெல்லம் கூட எடுத்துகிட்டு நல்லா இடிச்சிட்டு இதே போலவே ஒரு கப்பு போல் எடுத்துக்கோங்க. இதுக்கு அரை கப்பு போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இதை ஹெல்த்தியாக செய்ய போகிறதுனால கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கால் கப்பு போல் தேங்காய் வந்து நான் மிக்ஸில் வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற தோலை எடுத்துருங்க. ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு போல் கோதுமை மாவு, கால் கப்பு போல் தேங்காய். இது வந்து சரியான அளவில் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துட்டு அதே அளவு கப்பில் வந்து ஒரு கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பொடி வெல்லமாக இருக்கிறதுனால இது வந்து டஸ்ட் எதுவும் இல்லாமல் க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு தடவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாகு வெல்லமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் கரையிறதுக்கு. நான் வந்து பாரிஸில் வர பவுடர் ஜாகரி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் எல்லாமே கரைஞ்சிருச்சு. நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆன பிறகு இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் நான் இதுலேருந்து எடுத்துடுறேன். இப்போ இதே நெய்யிலேயே வந்து நம்ம தேங்காவையும் சேர்த்து இந்த நெய்யோடையே நல்லா வதக்கி எடுத்துடலாம். தேங்காவை நெய்யில் வதக்கும் போது இதோட கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து ஜஸ்ட்டு நல்லா வதங்கினா போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். இது எதுக்காக நெய்யில் வதக்குறோன்னா, தேங்காய் வந்து இந்த ஸ்வீட் ரெசிபியில் சேர்க்கும் போது சீக்கிரத்தில் கெட்டு போய்டும், நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதுக்காக தான் நெய்யில் வதக்கிட்டோன்னா நீங்கள் 2-3 நாள் கூட வெளியிலே வச்சு கூட நீங்கள் இந்த ஸ்வீட்டை சாப்பிடலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வந்து வதங்கிடுச்சு. நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கும், நம்ம பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை வந்து இந்த கடாயிலேருந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதே கடாயிலேயே மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது எதுக்காக கோதுமையை வறுக்கிறோன்னா, கோதுமையில் இருக்க பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான். நம்ம டைரெக்டாக சேர்த்துட்டோன்னா கோதுமையோட வாசம் வந்து அந்த ஸ்வீட்டில் வரும். இது வந்து கைவிடாமல் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். இதுக்கு டைம் இல்லை. நீங்கள் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இது எந்த பக்கம் வரணும்னா மணல் மணலாக வந்து உங்களுக்கு கொட்டும். பாருங்கள், இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நெய் இருக்கிறதுனால இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகிடும். அந்த பக்குவம் வந்ததும் நீங்கள் வந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொட்டும் போது மணல் மாதிரி கொட்டுது பாருங்கள். இது 2 இல்லை 3 நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடும். இப்போ இதையும் வந்து இந்த பாத்திரத்துலேருந்து எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். அங்கங்கே கட்டிப்படாமல் இருக்கணும். இது மாதிரி கரண்டியில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திக்காயிட்டே வருது பாருங்கள். கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே திக்காயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக செஞ்சுட்டு வாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் ஆகிட்டே வருது. இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கங்கே கட்டிப்பட்டிருக்கிறதுலாம் சரியாயிடும். இந்த ஸ்வீட் ரெசிப்பியை ஃபுல்லாகவே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். பக்கத்திலே இருந்து செய்யுங்க. நம்ம வாழைப்பழத்தை மிக்சியில் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம இதில் வாழைப்பழ விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த விதமான வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அது நடுப்புற கருப்பாக இருக்கும் பாருங்கள் சில வாழைப்பழங்களில், அதை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு சேருங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வாழைப்பழம் சேர்த்ததும் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே திக்காகும். பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 3 போடுங்க, சின்னதாக இருந்தால் 4 போடுங்க. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிடுச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்ததும் இன்னும் நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். தேங்காய் வந்து நான் 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அரை கப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு இதே அளவுலேயே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் வந்து இன்னொரு 1/4 கப்பு கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழ பர்ஃபியில் நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. வாழைப்பழத்தில் தேங்காய் சேர்க்காம நான் இன்னொரு ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருப்பேன். நீங்கள் அதையும் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தம் இது வரைக்கும் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்லா வந்து திரண்டு வரணும். உங்களுக்கு அல்வா பதத்துக்கு வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சுருண்டு வரும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபி வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும். இதுவே நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா நல்லா சுருண்டு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், அவ்வளோதான், நல்லா திக்காக உங்களுக்கு வந்து சுருண்டு வருது. உங்களுக்கு அல்வா பதத்துக்கு வராது. பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரியில் கொஞ்சமாக எடுத்து நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். மீதியை வந்து லாஸ்ட்டாக நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மொத்தத்தில் 3 டேபிள் ஸ்பூன் போல் தாங்க நெய் சேர்த்துருக்கோம். இதை 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதை நெய் வந்து தடவி வச்சுருக்க ஒரு பாத்திரத்தில் நான் இப்போ இதில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா சூடாக இருக்கும் போதே உடனே இதில் சேர்த்துருங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்க கலர் இது.
நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கூட போட்டுக்கலாம், ஆனால் ஹெல்த்தியாக இருக்காது. சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் வந்து வெல்லத்தை வந்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம்.
இது
நல்லா ஆறின பிறகு தான் நம்மளால் ஸ்லைஸ் பண்ண முடியும். குறைஞ்சது 1 மணி நேரம் போலவாது ஆகும். இப்போ 1 மணி நேரம் ஆகிடுச்சு. நான் செக் பண்ணுறேன். மேலே வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பாத்திரத்தையும் நீங்கள் வந்து தொட்டு பார்க்கணும், சைடில் வந்து நல்லா ஆறி இருக்கான்னு. ஏன்னா சில நேரத்தில் மேலே நல்லா ஆறிட்டு பாத்திரத்தோட அடியில் ஆறி இருக்காது. அதனால் ஃபுல்லாக ஆறின பிறகு நம்ம ஸ்லைஸ் பண்ணலாம். இதோட ஓரங்களை வந்து கத்தி இதை மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா லூஸ் ஆகிடும். இதே போலவே 4 பக்கமும் பண்ணிவிடுங்க. இப்போது மேலே ஒரு பிளேட்டை வச்சு நம்ம அப்படியே வந்து திருப்பிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக வந்து தட்டில் வந்து வந்து விழுந்துடும். இப்படி திருப்பிட்டு மேலே வந்து லைட்டாக வந்து தட்டி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக உடையாமல் வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு எந்த ஷேப் வேணாலும் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது கட் பண்ணும்போதே. இதே போலவே நீல வாக்கில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு குறுக்கவும் கட் பண்ணிட்டேன்னா சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். இப்போது நான் வறுத்து வச்சுருக்க முந்திரி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து மேலே டெக்கரேட் பண்ணிடலாம். ஒரு ஒரு பீஸ்லேயும் வந்து மேலே ஒரு ஒரு பீஸ் முந்திரி வந்து ப்ரெஸ் பண்ணிடுறேன். நல்லா நீங்கள் அழுத்தமாகவே ப்ரெஸ் பண்ணலாம் விழாத மாதிரி. முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட வைக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே போலவே ரெடி பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் ஒரு ஸ்வீட் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வீட்டில் செஞ்சதுன்னு நம்பவே மாட்டாங்க. கடையில் வாங்கிட்டு வந்தது போலவே இருக்கும். அதே போலவே டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதில் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக நல்லாயிருக்கும். ஸ்வீட் சாப்பிடணும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.